Hi friends, welcome to Mass Mobiles. நம்ம மாஸ் மொபைலில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அடுக்கி வச்சுருக்க ஸ்டாக் பூரா பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸு யூஸ்டு மொபைல்ஸு. கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷன். மேக்ஸிமம் எல்லா பீஸுக்கும் பிராண்டோட ஒரிஜினல் வேரண்டி வர்ற மொபைல்ஸ் தான் நம்ம இங்கே வச்சுருக்கோம். இந்த மாடலோட அப்டேட் அண்ட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு iPhone 7 32 GB, battery health 100%, battery change தான் பண்ணியிருக்கு. கண்டிஷன் பிராண்ட் நியூவாக இருக்குது. ஒரிஜினல் டிஸ்பிளே 5000 ரூபாய்க்கு தரோம், 32 GB. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் 12 மினி, ஐஃபோன் 12 மினி பார்த்தீங்கன்னா product red colour, brand new கண்டிஷனில் இருக்குது. பேட்ரி ஹெல்த் பார்த்தீங்கன்னா 100%. இதுவும் பேட்ரி சேஞ்ச் பண்ணியிருக்கு. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் எதுவுமே காட்டாது. 64 GB. இது நம்ம தர ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய்க்கு தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் 13 இருக்குது. ஐஃபோன் 13 பேட்ரி ஹெல்த்து 94%-இல் ஒயிட் கலரில் 128 GB, box complete full கிட்டோட warranty பார்த்தீங்கன்னா இன்னும் 3 மந்த் அவைலபிளாக இருக்குது. இது நம்ம என்ன ப்ரைஸ் தரோம்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 38,500 ரூபாய்க்கு தான் நம்ம இந்த மொபைல் கொடுக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் 12 இருக்குது. இது ஒயிட் கலரு, கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூவாக பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 29,000 ரூபா வரும். பேட்டரி ஹெல்த்து 88% இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் 13 ப்ரோ ப்ளஸ். இதில் நம்மள்ட்ட ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. கண்டிஷன் நல்லா மின்ட் கண்டிஷனாக இருக்குது. ஜஸ்ட் பாக்ஸ் மட்டும் ஓப்பன் பண்ண மொபைல். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நியூ ப்ரைஸ் 33,000 ரூபா இருக்கிற மொபைல். இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 26,000 ரூபாய்க்கு தரலாம். யூஸ் பண்ணாத மொபைல், பாக்ஸ் மட்டும்தான் ஓப்பன். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே V29 இருக்குது. V29-ல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி மந்த் வரைக்கும் வேரண்டி அவைலபிளாக இருக்குது. இது நம்ம என்ன ப்ரைஸ் தரோம்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 29,500 ரூபாய்க்கு தரலாம். 12 GB RAM, 256 GB storage. அதிலே V29 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி மந்த் வரை வேரண்டி அவைலபிளாக இருக்குது. 8 GB RAM, 128 GB internal memory. இது நம்ம என்ன ப்ரைஸ் தரோம் பார்த்தீங்கன்னா 24,500 ரூபாய்க்கு தரலாம். அடுத்த V29e இருக்குது. V29e பார்த்தீங்கன்னா இது 9வது மாதம் வரை வேரண்டி அவைலபிளாக இருக்குது. கண்டிஷன் பாருங்கள், நல்லா brand new condition, red colour, 8 GB RAM, 128 GB internal memory, 19,000 ரூபாய்க்கு தரலாம். இது சாம்சங்கில் லேட்டஸ்ட்டாக வந்த மாடல் A55, 55, just box மட்டும்தான் ஓப்பன் பண்ணது. இன்னும் பார்த்தீங்கன்னா வேரண்டி 11 மந்த்துக்கு வந்துடும். பிராண்ட் நியூ கண்டிஷனில் 12 GB RAM, 256 GB internal மெமரியோட வர்ற மாடல். ஒரு நல்ல மெட்டல் ஃப்ரேமில் கொடுத்துருக்காங்க. பார்க்கறக்கு எஸ் சீரியஸில் வர்ற மாடல் மாதிரியே இந்த மாடல் யூஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 34,500 ரூபாய்க்கு தரலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்லேயே A54. இது A54 நல்ல ஒரு வாட்டர் ரெசிஸ்டன்ட் உள்ள மொபைல். இந்த மொபைலு இது பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 256 GB internal memory. Warranty பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 மந்த்துக்கு அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 21,500 ரூவா. அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் T2 Pro edge டிஸ்பிளேல நல்ல ஒரு ப்ராசஸிங்கில் கேமிங் மொபைலு T2 Pro 21,000 ரூபாய்க்கு 8 GB RAM, 256 GB internal memory, box complete full கிட்டோட next month February month வரைக்கும் வேரண்டி அவைலபிளாக இருக்குது. இந்த மாடலுக்கு பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட இருக்குது, 21,000 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரியல்மிலே 11 Pro. Realme 11 Pro வர டிசம்பர் மந்த் வரை வேரண்டி அவைலபிளாக இருக்குது. எட்ஜ் டிஸ்பிளேல யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். 8 GB RAM, 256 GB internal memory, 100 mega pixel camera, 5000 mAh பேட்டரியோட வர மாடல் 18,000 ரூபாய்க்கு தரலாம் இந்த மாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F23 ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் 5000 mAh battery, side mounted finger பிரிண்ட்டோட வர்ற மாடல். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 256 GB internal memory. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 16,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஒரு brand new condition, single scratch கூட இருக்காது. இதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாவது மாதம், இன்னும் ஒரு 3 மாதம் வேரண்டி அவைலபிளாக இருக்குது இந்த மாடலுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போ, இதுவும் ஓப்போ தான். A79 green கலரில் ஒரு தரமான ஒரு மொபைலு. இது பார்த்தீங்கன்னா side mounted finger print, 5000 mAh battery, 8 GB RAM, 128 GB internal memory. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா மார்ச் மந்த் வரையும் இதுக்கு வேரண்டி அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் Reno 10. Reno 10 edge display தான் உங்களுக்கு வரும். ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில். இது பார்த்தீங்கன்னா இன்னும் 3 மந்த் பிராண்ட் வேரண்டி அவைலபிளாக இருக்குது. இது நம்ம என்ன ப்ரைஸ் தரோம்னு பார்த்தீங்கன்னா 19,500 ரூவாய்க்கு தரோம். எட்ஜ் டிஸ்பிளே ஒர்த்தான மாடல் ஓப்போவில் இது Reno 10, 8 GB RAM, 256 GB. அடுத்து ரெனோ 10 ப்ரோ இருக்குது. அதுலேயே ரெனோ 10 ப்ரோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் ஜனவரி மந்த் வரை, 2025 ஜனவரி மந்த் வரைக்கும் வேரண்டி அவைலபிளாக இருக்குது. இதோட நம்ம ப்ரைஸ் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 25,500 ரூபாய் கொடுக்கலாம். 12 GB RAM, 256 GB internal memory, 25,500, Oppo Reno 10 Pro. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு brand new condition, just box மட்டும் ஓப்பன் பண்ண மொபைலுங்க. இந்த மொபைல் போட ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11,000 வருது. ஓப்போ A38 box மட்டும் ஓப்பன் பண்ண mobile, 4 GB RAM, 128 GB internal memory, ஒரு 8,000 ரூபாய்க்கு தரலாங்க நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் Y27ங்கிற மாடல். இதுவும் நல்ல ஒரு சைடு மவுண்டன் ஃபிங்கர் பிரிண்ட்டு, ஒரு மிட்ரேஞ்ச் மொபைலு, 9,500 ரூவாய்க்கு தரலாம். நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி மந்த் வரைக்கும் வேரண்டி அவைலபிள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைக்யூவில் Z7sங்கிற மாடல், சீல்டு மட்டும் கட் பண்ணது, 8 GB RAM, 128 GB internal memory. iQOO ஒரு gaming model, Z7s in display finger பிரிண்ட்டோட. இது நம்ம தர ப்ரைஸ் 14,500 ரூவாய்க்கு தரலாம். அடுத்து அதிலே விவோவில் Y56 5G device. பேசிக்காக விவோவில் 5G எடுக்கணும்னா இந்த மாடலை தவிர வேறு எந்த மாடல் எடுக்க முடியாது.
இது பார்த்தீங்கன்னா side mounted finger print, 5000 mAh பேட்டரியோட வர model, 8 GB RAM, 128 GB internal memory. நம்ம தர ப்ரைஸ் 12,500 ரூவாய்க்கு தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா OnePlus 11R sealed piece, இன்னும் யூஸ் பண்ணாத மொபைலு, பாக்ஸே ஓப்பன் பண்ண கிடையாது. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 33,500 ரூவாய்க்கு தரலாம். 8 GB RAM, 128 GB internal memory, new sealed, 1 year warranty அவைலபிளாக வந்துடும். நம்ம ஷாப் பில் போட்டு கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் Edge 40 Neo, 8 GB RAM, 256 GB internal memory, in display finger பிரிண்ட்டோட edge display வர்ற மாடல். 11 மந்த்துக்கு இன்னும் 11 மந்த் 11வது மாதம் வரையும் வேரண்டி அவைலபிளாக இருக்குது. இது நம்ம என்ன ப்ரைஸ் தரோம்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 21,000 ரூபாய்க்கு தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் A79, just box மட்டும் ஓப்பன் பண்ணது, இன்னும் சிம்மு கூட போட்டு ஆக்டிவேஷனே பண்ணலை, சீல்டு மட்டும்தான் கட்டு. நம்ம ஆல்ரெடி மொதல் காமிச்சது பார்த்தீங்கன்னா யூஸ்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா. ஒரு 1500 ரூவா எச்சா போட்டிங்கன்னா இந்த மாடல் நீங்கள் வாங்கிக்கலாம். 16,500 ரூபாய்க்கு யூஸ் பண்ணாத மொபைலு, சீல்டு மட்டும் கட்டு. அடுத்துலேயே வந்து ஓப்போவில் A59 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சீல்டு மட்டும்தான் கட்டி, இன்னும் சிம்மு போட்டு நான் ஆக்டிவ் மொபைல். இது நான் ஆக்டிவேட்டு, யூஸ் பண்ணாத மொபைல். இது பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்க்கு தரலாம். நியூ மொபைல் எடுக்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ரெண்டு மொபைல் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ரொம்பவே ப்ரைஸ் வந்து ரொம்ப ரீசனபுளாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள் ஆன்லைனில். அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் T2 Pro, sorry விவோவில் T2. நம்ம ஆல்ரெடி அங்கே பார்த்தது T2 Pro, இது வந்து விவோவில் T2. இது பார்த்தீங்கன்னா 5G device விவோவில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 12,000 ரூபாய்க்கு தரலாம். 6 GB RAM, 128 GB internal மெமரியோட in display finger print option இதுலேயே வந்துடும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்மியில் Note 12 5G device. இந்த மாடல் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேரண்டியோட கிடைக்கவே கிடைக்காது. மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் தேடி பார்க்கலாம். ரெட்மி Note 12 warranty piece கிடைக்காது. இது நம்ம தர ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்க்கு தரலாம். வேரண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 மந்த்துக்கு அவைலபிளாக இருக்குது. 8 GB RAM, 256 GB internal memory, Redmi Note 12 14,000 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டோலையே ரொம்ப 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 டிமாண்டாக இருக்கிற மாடல் G84, ஒரு நம்மள்ட்ட ப்ளூ கலரில் அவைலபிளாக இருக்குது. 12 GB RAM, 256 GB internal memory, in display finger print option. இந்த பட்ஜெட்டில் இந்த மாடலில் இருக்கிற ஆப்ஷன் வேறு எந்த மாடலையும் கிடையாது. 9வது மாதம் வரைக்கும் வேரண்டி அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 15,500 ரூபாய்க்கு தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நார்டு ஃபஸ்ட்டு சீரியஸுங்க. இது 12 GB RAM, 256 GB internal memory, ஒரு நீட் கண்டிஷனில் இருக்குது. பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட இந்த மாடல் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே நார்டு சீரீஸ்லேயே Nord CE3 Lite. Nord CE3 Lite பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 256 GB internal memory, ஒரு green colour mobile, brand new கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மொபைல் வந்து பாக்ஸ் ஓப்பன் மட்டும்தான், யூஸ் பண்ணவே கிடையாது. இதுக்கு பில்லு வந்துடும் உங்களுக்கு. போன மாதம் தான் இது ஆக்டிவேஷன் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து வெறும் 15,700 ரூபாய்க்கு தரலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் G42 5G device. இதுவும் 8 GB RAM, 256 GB internal memory. நோக்கியாவில் ஒரு 5G device 11,500 ரூபாய்க்கு தரலாம். வித் பில்லோட அவைலபிளாக இருக்குது. 10வது மாதம் வரைக்கும் வேரண்டி அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் V19. இந்த மாடல் கிடைக்காத மாடலு, ஓல்டு மாடலுங்க. இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட ஒரு 10,000 ரூபா பட்ஜெட்டில் ஓல்டு மாடல் தான். ஆனால் இந்த மாடல் இந்த கண்டிஷனில் கிடைக்காது. 8 GB RAM, 128 GB internal memory, box complete full கிட்டோட 10,000 ரூபாய்க்கு தரோம். ஒரிஜினலு, எதுவுமே சேஞ்ச் பண்ண கிடையாது. அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கஸ்டமர், ஜென்யூனான கஸ்டமர் தான். இந்த மாடல் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 10,000 ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ப்ரைஸு அண்ட் டீட்டெயிலு, மொபைலோட கண்டிஷன் எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம். இந்த மாதிரியான ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணிக்கங்க. அதில் நம்ம பார்த்தீங்கன்னா டெய்லி வர்ற ஸ்டாக்கோட அப்டேட் ஸ்டோரி போட்டுருவோம். மறக்காமல் நம்ம ஸ்டோரியை பாருங்கள். இந்த மாதிரியான ரெகுலரான வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம யூடியூப் சேனலில் தான் நம்ம ப்ரைஸ் அண்ட் டீட்டெயிலோட ஃபுல் வீடியோ போடுவோம். இன்ஸ்டாகிராமில் வெறும் ஷார்ட் வீடியோ மட்டும்தான் வரும். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மொபைலை நீங்கள் பை பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி பை பண்ணிக்கங்க. ஆல் ஓவர் இந்தியா நமக்கு பார்த்தீங்கன்னா கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது. எல்லாத்துக்கும் நம்ம கொரியர் சார்ஜ் வாங்குறதில்ல, ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது. நீங்கள் நமக்கு பே பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் என்றைக்கு பே பண்ணுறீங்களோ அதுலேருந்து 1 ஆர் 2 டேஸில் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்துடும். அதர் ஸ்டேட் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ஒர்க்கிங் டேஸ் ஆகும். அது என்ன டைமோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நம்மக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. Thank you for வாட்சிங்.